இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனலை ஆறு படை வீடு கொண்ட ஆறுமுகனை வழிபடுவோம், பலன் பெறுவோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமானை நாள்தோறும் பூஜிப்பதும் வழிபட்டு வருவதும் சகல வளங்களையும் பெற முடியும், வாழ்க்கையில் பல நன்மைகளையும் பெற உதவும். ஆறு படை வீடுகளில் முதல் வீடு திருப்பரங்குன்றம். தேவானையை முருகப்பெருமான் திருமணம் செய்து கொண்ட இந்த தலத்தில் வந்து இறைவனை வணங்கி வழிபட்டு சென்றால் திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறும் வாய்ப்பு கிட்டும். அடுத்ததாக திருச்செந்தூர். அலையாடும் கடலோரம் அமைந்துள்ள இந்த திருத்தலத்திற்கு வரும் பக்தர்கள் முதலில் கடலில் புனித நீராடி பின்னர் முருகப்பெருமானை தரிசனம் செய்தால் மனிதர்கள் மனதில் உள்ள ரோகம், ரணம், கோபம், பகை போன்றவை நீங்கி மனம் தெளிவு பெறும். பழனி ஞான பழம் கிடைக்காததால் ஆண்டி கோலத்தில் இங்கு வந்து அமர்ந்துள்ள பழனி ஆண்டவரை தரிசனம் செய்தால் தெளிந்த ஞானம் கைகூடும். சுவாமி மலை தந்தைக்கு உபதேசம் செய்து தகப்பன் சுவாமி என்று முருகப்பெருமான் பெயர் பெற்ற இந்த சிறப்புமிக்க தலத்திற்கு வந்து ஆறுமுகனை தரிசனம் செய்தால் ஞானம், ராகம், உபதேசம் ஆகியவை கைகூடும். திருத்தணி சூரனை சம்ஹாரம் செய்துவிட்டு மனம் சாந்தி அடைய வேண்டி முருகன் தனித்து அமர்ந்த தலம் இந்த திருத்தணிகை. இந்த குன்றில் அமர்ந்த குமரனை திருத்தணிகை வந்து தரிசனம் செய்து சென்றால் எப்போதும் உடன் பிறந்தது போல் மனிதனின் மனதை விட்டு நீங்காமல் இருக்கும் கோபமானதும் மறையும். பழமுதிர் சோலை தமிழுக்கு தொண்டாற்றிய ஔவையாருக்கு சுட்ட படம் வேண்டுமா சுடாத படம் வேண்டுமா என்று கேட்டு அவரையே திகைக்க செய்த முருகப்பெருமான் திருவிளையாடல் நடந்த தலம் இதுவாகும். இங்கு வந்து அழகன் முருகனை வழிபட்டால் பக்தர்களுக்கு பொருள் வாய்ப்பு பெருகும் என்பது ஐதீகம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குடியிருக்கும் குமரனின் ஆற்றுப்படை வீடுகளுக்கு நாமும் செல்வோம், நல்லருள் பெறுவோம். கருணை கடலே கந்தா போற்றி. ஆறு படை வீடு கொண்ட முருகனுக்கு அரோகரா என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.